அனைவருக்கும் வணக்கங்க. அதாவது இப்போ நமக்கு வந்து சிவராத்திரி வரப்போகுது. அதனால் சிவபெருமானை பற்றி சில நல்ல விஷயங்கள்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த விஷயங்கள் வந்து அவர் வந்து எந்தெந்த வகையில் வந்து அவதாரங்கள் எடுத்தார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எத்தனை வடிவங்கள் இருக்குன்றதை வந்து நம்ம வந்து பொதுவாக வந்து சிவபெருமான் வந்து நிறைய அவதாரங்கள் எடுத்திருக்காரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிவபெருமானுக்கு வந்து 5 முகங்கள் இருக்குது. அந்த 5 முகங்கள்லேருந்து குறிப்பாக இந்த 25 சிவமூர்த்திகள் வந்து வெளியில் வந்திருக்காங்க, தோன்றியிருக்காங்க அந்த 5 முகத்திலிருந்து. அது வந்து எந்தெந்த முகங்கள், எந்தெந்த மூர்த்திகள் வந்து அதிலிருந்து வெளிவந்தாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். மொதல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சிவபெருமானுக்கு 5 முகம் இருக்குது. அந்த 5 முகங்களில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தத்புருஷம், இது வந்து கிழக்கு முகம், கிழக்கு திசை நோக்கி பார்க்கக்கூடிய முகம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சத்யோஜாதம், இந்த முகம் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு முகம் பார்த்த மேற்கு திசை பார்த்த முகம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா வாமதேவம், இது வந்து வடக்கு திசை நோக்கி பார்க்கக்கூடிய வடக்கு முகம். ஈசானம் மேல் நோக்கிய முகம், அதாவது நேர் நமக்கு வந்து பார்க்கக்கூடிய நேரான முகம். சப்த ரூபத்தில் வந்து நமக்கு இந்த 5 ரூபங்களும் சேர்ந்து 5 முகங்களாக நமக்கு வந்து காட்சி அளிக்கிறாரு சிவபெருமான். இதில் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு முகத்திலிருந்து தான் நமக்கு வந்து ஓம்ன்ற மந்திரத்தில் ஆ அப்படிங்கிறது வந்து அந்த ஆ ஓம்ங்கிறது வந்து என்ன அப்படின்னா ஓம்ன்ற சத்தம் வந்து ஆ உ மா புள்ளி, அதாவது ஆ உ இம், அதுதான் நம்ம வந்து ஓம்னு வந்து மந்திரம் வருது. இதில் வாமதேவத்திலேருந்து வடக்கு முகம் நோக்கி ஆங்கிற அந்த அந்த ஆன்ற எழுத்து வந்து தோன்றியிருக்கு. அதே போல் சத்யோஜாதம் மேற்கு முகத்திலிருந்து உ அப்படின்ற உகாரம் வந்து தோன்றியிருக்கு. அகோர முகம், அந்த தெற்கு முகம் நோக்கி இருக்கக்கூடிய அந்த மா அப்படிங்கிற இடத்துல இதில் வந்து மாவோட காரம் மகாரம் வந்து தோன்றிருக்கு. அதாவது வடக்கு முகத்திலேருந்து அகாரம், மேற்கு முகத்திலேருந்து உகாரம், தெற்கு முகத்திலேருந்து மகாரம், தத்புருஷம் கிழக்கு முகத்திலிருந்து அந்த புள்ளி மாவோட மேலே வச்சிருக்கிற புள்ளி வந்து தோன்றிருக்கு. இப்படி தான் வந்து முழு சப்த ரூபமாக நமக்கு 5 முகங்கள்லேருந்து அந்த ஓம் அப்படின்ற பிரணவ மந்திரம் வந்து நமக்கு வந்து சிவன் மூலமாக தான் நமக்கு அந்த பிரணவ மந்திரமே வந்து கிடச்சிருக்கு. அப்பேற்பட்ட அந்த 5 முகங்களும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலையை செய்யுது. அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், இந்த 5 முகங்களுமே வந்து 5 வேலைகளை செய்யறதுனால இந்த 5 வேலைகளுக்கும் உரிய தொடர்பு உண்டு. இந்த 5 முகத்திலிருந்து நமக்கு எந்தெந்த வடிவங்கள் வந்து நமக்கு சிவலிங்க ரூபமாக, சிவலிங்க மூர்த்தியாக, அது மட்டுமல்ல மகேஸ்வர மூர்த்தங்களாக நமக்கு வந்து மூர்த்திகளாக எப்படி கிடைச்சது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாங்க. சத்யோஜாத முகம், இந்த முகத்திலிருந்து தோன்றிய 5 சிவன் ரூபங்கள் வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவர், உமா மகேஸ்வரர், சுகாசனர், ஹரிஹரர், அர்த்தநாரீஸ்வரர். இந்த 5 உருவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சத்யோஜாத முகத்திலிருந்து நமக்கு வந்து தோன்றிருக்கு. அதாவது மேற்கு முகத்திலிருந்து தோன்றிய 5 மகேஸ்வரர் ரூபங்கள். ரெண்டாவது ஈசான முகத்திலிருந்து தோன்றிய 5 வடிவங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோமாஸ்கந்தர், நடராஜர், கல்யாண சுந்தரர், சந்திரசேகரர், ரிஷிபாரூடர். இந்த 5 மகேஸ்வர மூர்த்திகளும் நமக்கு வந்து ஈசான முகத்திலிருந்து நமக்கு வந்து தோன்றியிருக்கு. அதற்கப்புறம் தத்புருஷ முகம். இந்த முகத்திலிருந்து தோன்றிய 5 ரூபங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிச்சாடனர், காமாரி. காமாரி அப்படின்னா காமன், அந்த காமதேவனை வந்து தகனம் பண்ணவர், அவரை வந்து சம்ஹாரம் பண்ணார் பார்த்தீங்களா. அந்த சிவன் வந்து காமதேவனை ஒரு தடவை அழிச்சிருவார் ஒரு ரூபத்தில். அதுக்கு பேர் தான் வந்து காமாரி. அதுக்கடுத்து காலாரி. காலாரிநாதர் அப்படின்னா காமாரிநாதர்னா காமனை வந்து தகனம் செய்தவர். காலாரிநாதர் அப்படின்னா நமக்கு வந்து மார்க்கண்டேய அந்த முனிவர் வந்து சிறு வயசுல அந்த சிவனோட இதை வந்து சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிட்டு அவர் உயிர் பயத்துக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது யமனை வந்து காலால் எட்டி உதைத்து சம்ஹாரம் செய்தவர் தான் காலாரிநாதர். அதுக்கடுத்து ஜலந்தராரி. ஜலந்தராரி அப்படின்னா ஜலந்தர்ன்றவர் வந்து சிவன் ரூபமாகவே பிறந்து ரொம்ப வந்து ஒரு அரக்க இதாகி ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டு இருந்தாரு. அவரை அழிச்ச அந்த அவதாரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜலந்தரநாதர், ஜலந்தரதாரி அப்படின்னு வந்து சொல்லலாம். திரிபுராரி. திரிபுராரிநாதர் அப்படின்னா திரிபுரான் அசுரன்றவரை அந்த வதம் செஞ்ச அந்த மூர்த்திக்கு பேரு திரிபுராரிநாதர். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம 3 முகத்துல இருந்து நம்ம பார்த்துட்டோம். நாலாவது முகம் வந்து அகோரமூர்த்தி. அகோரமூர்த்தி வந்து தோன்றிய 5 வடிவங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரபத்திரர், கிராதமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி, நீலகண்டர், கஜசம்ஹாரர். அதே மாதிரி இந்த கஜசம்ஹாரர் அப்படிங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா கஜாசுரன் அப்படின்ற ஒரு அசுரனை வந்து வதம் செஞ்ச மூர்த்தி தான் வந்து அந்த கஜசம்ஹார மூர்த்தி. அதே மாதிரி நமக்கு வாமதேவ முகத்திலிருந்து தோன்றிய 5 முகங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரவரதர், கஜாந்திகரர், ஏகபாதர், கங்காதரர், சண்டை சாணுக்கிரகர் அப்படின்றது இவரோட பேரு, சண்டை சாணுக்கிரகர். இந்த 5 இது வந்து பார்த்தீங்கன்னா வாமதேவ முகத்திலிருந்து தோன்றிய மகேச மூர்த்தங்கள். அப்போ மொத்தம் வந்து 25 மகேச மூர்த்தங்கள் வந்து முக்கியமாக இந்த இதை வந்து இந்த எல்லா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 25 முகங்கள் தோன்றிய இந்த 25 உருவங்கள் தோன்றிய அந்த ஈஸ்வரர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மிக முக்கியமாக நமக்கு வந்து இந்த 5 தொழில்களை செய்கிறதுக்கு நமக்கு வந்து இந்த 5 முகங்களும் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படின்ற தொழில்களை செய்கிற இந்த பரபிரம்மம் சிவபெருமானுடைய அந்த மூர்த்திகள் வந்து 25 மூர்த்திகளும் வந்து மிக முக்கியமானதாக நமக்கு வந்து கருதப்படுது. அதாவது நமக்கு வந்து சிவபெருமான் வந்து அவதாரம் எதுக்காக, ஒவ்வொரு பகவானும் சிவபெருமான அவதாரமாக இருக்கட்டும், விஷ்ணு பகவானோட அவதாரமாக இருக்கட்டும், எதற்காக அவதாரம் எடுப்பாங்க அப்படின்னா, பூமியில் வந்து நிறைய, அதாவது நம்ம அந்த பூமியில் வந்து நிறைய அநியாயங்கள், தீமைகள் வந்து ரொம்ப அதீதமாக போய்கிட்டு இருக்கும்போது அந்த தீமைகளை தடுக்கிறதுக்கு வந்து கடவுள் வந்து மனித வடிவத்தில் பூமிக்கு வருவார் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. அதே போல தான் அந்த காலத்தில் வந்து நிறைய மனிதர்கள் சிவபக்தர்களாக இருக்கட்டும், விஷ்ணு பக்தர்களாக இருக்கட்டும், அவங்க வந்து கடவுளை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்கன்னா கடவுள் வந்து நேரில் வந்து காட்சி கொடுத்து அவங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றி கொடுத்த காலங்கள் அந்த நல்ல காலங்கள். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த புராண காலங்களில் வந்து எல்லாருமே நேர்மையாக நல்ல மனிதர்களாக வாழ்ந்தாங்க. அப்போ வந்து கடவுள் வந்து மனிதரோட மனிதராக உலாவிக்கிட்டு இருந்தார். இப்போ வந்து கலிகாலம் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு கலிகாலத்தில் வந்து முக்கால்வாசி பங்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தீமைகளும், ஒரு பங்கு மட்டும்தான் நமக்கு ஒரு முழு வட்டத்தில் முக்கால் பங்கு வந்து நமக்கு வந்து தீமைகள் அதிகமாக இருக்குது. அந்த ஒரு பங்கு கால்வாசி பங்கு மட்டும்தான் நல்லவர்கள் இருக்காங்க, நல்லதுக்கு வந்து நடக்குது அப்படிங்கிறது வந்து இந்த கலிகாலத்தில் வந்து புராணங்களில் சொல்லப்படுது. அப்போ இந்த கலிகாலத்தில் வந்து கடவுள் வந்து இருக்காருன்னு நம்புறவங்களுக்கு கட்டாயமாக கடவுள் வந்து இருக்கார். நம்ம வந்து மனித ரூபத்தில் தான் கடவுள் வருவார். நமக்கு ஒரு சின்ன கஷ்டங்களாக இருக்கட்டும், பெரிய பிரச்சனையாக இருக்கட்டும், அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு யாரோ தெரிந்தவர்களோ தெரியாத ரூபத்தில் கூட நமக்கு வந்து மனித ரூபத்தில் வந்து நம்மளோட உயிரை காப்பாற்றி கொடுப்பார், நம்மளோட மானத்தை காப்பாற்றி கொடுப்பார், நம்மளோட கஷ்டங்கள் அனைத்திலும் பங்கெடுத்து கொண்டு தான் இருக்கிறாரு. சிவன் வந்து ஒவ்வொரு உயிர்லையும் வந்து சிவன் இருக்கிறாரு. எறும்புலையும் இருக்கிறாரு, இதுலையும் இருக்கிறாரு, புல்லுலையும் இருக்காரு, அந்த புழுவுலையும் இருக்காரு, மனித ரூபத்திலையும் இருக்காரு. அதனால நம்ம வந்து சிவபெருமான் வந்து அந்த பரம்பொருள், இந்த பிரபஞ்சத்தையே ஆதியும் அண்டமும் இல்லாத பரம்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவரோட அதை வந்து முடிவும் எல்லையும் ஆரம்பமும் முடிவுமுமே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த பரம்பொருளை தினமுமே நம்ம வந்து ஒரு நிமிஷம் ஓம் அப்படின்ற மந்திரத்தை சொல்வது மூலமாக நம்மளுடைய எதிர்மறை சக்திகளை எல்லாம் நேர்மறை சக்திகளாக மாற்றக்கூடிய ஆற்றல் அந்த பரம்பொருளுக்கு வந்து இருக்குது. அந்த சக்தி வாய்ந்த அந்த பரம்பொருளை வந்து நம்ம எப்போதுமே வந்து நம்ம சிவபெருமானை நம்ம வந்து வணங்குறது நம்ம மனசளவில் நினைச்சாலே போதும், நம்மளுடைய உடம்பு முழுவதுமே நமக்கு வந்து சிவனுடைய ஐக்கியமாகிரும். அதனால இந்த சிவன் ராத்திரி வர்ற நேரத்தில் யாரெல்லாம் வந்து மனசில் ரொம்ப கஷ்டப்படுறீங்களோ அவங்க எல்லாருமே வந்து சிவனை நினச்சி ஓம் ஓம் நம்ம அடி வயிற்றுலேருந்து அந்த நாமத்தை சொல்லும்போது அந்த ஓம் சொன்னாலே போதும். ஓம் நமச்சிவாயன்னு கூட சொல்ல தேவையில்லை. ஓம்ன்ற அந்த பிரணவ மந்திரத்தை நம்ம வந்து ஜெபித்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்கள்லேருந்து நம்ம வந்து விடுபட முடியும். இந்த இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய சிவபெருமானோட அவதாரங்கள்லாம் நிறையா இருக்குது. அந்த மாதிரி இது விஷயங்கள் வேணும் அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. சிவபெருமானை பற்றி எனக்கு என்னவெல்லாம் தெரிஞ்சிருக்கோ, எனக்கு என்னோட குருஜி என்னென்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதெல்லாம் வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்கு வந்து நான் வந்து இந்த சிவ இந்த சிவராத்திரி நேரத்தில் வந்து நிறைய பேர் தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க, தெரிஞ்சவங்களும் இதை பற்றி தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பீங்க. தெரியாதவங்களுக்கு இது வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கட்டும். தெரிஞ்சவங்களுக்குமே இதை திருப்பி கேட்கறதுனால நமக்கு வந்து பல புண்ணியங்கள் தான் கிடைக்கும். என்னோடய வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.